அனைவருக்கும் வணக்கம். வரும் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நேரடியான ஜோதிட வகுப்பு நடைபெறுதுங்க. இது திருப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த ஜோதிட வகுப்பு நடைபெறுது. தொடர் வகுப்பாக 10 ஞாயிற்றுக்கிழமை தொடர் வகுப்பாக நடைபெறதுனால இந்த தகுதி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமான விஷயம் அப்படிங்கிறது தான். இந்த ஜோதிட ரீதியாக அடிப்படையிலிருந்து உயர்நிலையிலிருந்து முதுநிலை வரைக்கும் இந்த ஜோதிட வகுப்புகள் உங்களுக்கு முழுமையாக சொல்லித்தரப்படுது அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த 10 வாரங்கள் நீங்கள் படித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜோதிடத்தை தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்புக்கு அலுவலகம் அமைக்கக்கூடிய அளவிலான ஒரு அமைப்பு இந்த ஜோதிடத்தை கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த ஜோதிட ரீதியான செயல்பாடுகளில் நீங்கள் படிக்கணும், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் அல்லாமல் ஜோதிடம் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் படிக்கணும்னு நினச்சாலே போதுங்க, உங்களுக்கு இந்த கலை கட்டாயம் வந்து சேரும் அப்படின்றது தான். அதனோடு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய காரகத்துவங்களும் ராசி காரகத்துவங்களும் பாவக காரகத்துவங்களும் நீங்கள் அடிப்படைகளை மட்டும் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா பலன் எடுக்கிறது மிக மிக அற்புதமாகவும் எளிமையாகவும் இருக்குது அப்படின்றது தான். நேரடி வகுப்புகளில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த ஸ்க்ரீன் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பராசர முறைகளில் உங்களுக்கு அடிப்படை முதல் உயர்நிலை முதல்நிலை வரைக்கும் எடுப்பதோடு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பிருகுநந்தி நாடியில் எளிமையாக சுருக்கமாக எப்படி பலன் எடுக்கிறது, எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறதையும் இந்த வகுப்புலேயே முழுமையாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது தான். அதற்கு முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியங்க. மிக்க நன்றி.